green touch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் 13 ஏக்கர் புஞ்சை நிலம், வந்தவாசி அருகில், இலவச மின்சாரம், கிணறு, தார் சாலை வசதி 300 அடி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் நமது இடம் அமைந்துள்ளது. செம்மண் பூமி. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அப்படியே சைட்டை பாருங்கள் சார். அப்படியே கிணறு பாருங்கள். தண்ணி வளம்லாம் நல்லாயிருக்கும். நல்லா ரெட் சாயிலு. ஃபார்ம் லேண்ட் பண்ணிக்கலாம். கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை அந்த மாதிரி வச்சுக்கலாம். விவசாயமும் பண்ணலாம். அப்படியே மாமரம் பாருங்கள். மாமரம், தென்னை மரம்லாம் இருக்குது. நன்றி.